ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நம் காண இருப்பது 18 சித்தர்களில் ஒருவரான நம் புலிப்பாணி சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். புலிப்பாணி சித்தர் பழனி அடிவாரத்தில் முருகனுடைய சன்னதிக்கு கீழே ஜீவ சமாதி ஆயிருக்காரு. இவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவரோட குருநாதரானது நம்ம போகர், முருகர் சிலையை வடிவமைத்த போகர் சித்தர் தான் வந்து புலிப்பாணி சித்தருடைய குருநாதர். இந்த முருகப்பெருமான் இந்த பழனி மலையில் தங்குறதுக்கு என்ன ஒரு காரணம், இவங்க எப்படி பழனி மலைக்கு வந்தாங்க, இப்படி இதை பற்றின விஷயங்கள் நிறையா சுவாரஸ்யமாக இருக்குது. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நம்ம இதை பற்றின ஒரு கதையை பார்ப்போம். முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுடையும் பார்வதி தேவியுடையும் கோவிச்சுட்டு அவர் வந்து தன் நாடு தனக்குன்னு ஒரு ஊர் வேணும்னு சொல்லி வந்துடுறாரு. அப்படி வந்தவர் தான் இந்த பழனி மலையில் தங்கியிருக்காரு. இந்த பழனி மலை அவர் வர்றதுக்கு முன்னாடி என்ன நிகழ்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அகத்தியரோட சீடரான இடும்பன் இடும்பி இவங்க ரெண்டு பேரும் வந்து அகத்தியரோட சீடர். அகத்தியர் கைலாயத்தில் இருக்கும்போது இவங்க இரண்டு பேரையும் பொதிகை மலையில் இருக்க இரண்டு மலைகளை நீங்கள் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க கொண்டு வர்ற வழியில் ஒரு சமயத்தில் வழி தெரியாமல் நிற்கிறாங்க. அப்போ முருகப்பெருமான் வந்து மகாராஜா வேஷம் போட்டு குதிரையில் வாராரு. அப்போ இவர்கிட்ட கேட்குறாரு என்னன்னு, நான் இந்த மாதிரி கைலாயத்தை நோக்கி போகணும், எனக்கு வழி தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் இங்கே இளைப்பாறிட்டு அப்புறமா போங்கன்னு சொல்கிறாரு. முருகர் வந்து இவங்களை ஒரு இடத்துல தங்க வைக்கிறாரு. இவர் அங்கே போவிடாம ஆக்குறாரு. அப்போ அவங்க அந்த மலைகள் இரண்டையுமே அங்கேயே வச்சிடுறாங்க. ஒரு கட்டத்தில் இளைப்பாரி விட்டு நாங்கள் செல்கிறோம் என்று செல்லும்போது அந்த மலையை வந்து இடும்பனால் தூக்கவே முடியலை. அப்போ மலை மேலே ஒரு சிறுவன் நிற்கிற மாதிரி இவருக்கு தோணியிருக்கு. கீழே இறங்க சொல்லியிருக்காரு, இறங்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் அங்கே இருக்கிறது முருகன் அப்படின்னு தெரிஞ்சு இவர் முருகனுக்கு காவலாளியாக இருக்கிறாரு இந்த இடும்பன். பழனி மலை இங்கே வந்ததுக்கு உண்டான காரணம் இதுதான். இப்போ முருகப்பெருமான் பழனி மலையில் இருக்காரு அப்படிங்கிறது இந்த 18 சித்தர்களில் ஒருவரான நம்ம போகர் சித்தருக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ அவரும் முருகனை நினச்சி அங்கேயே தவம் இருந்து அங்கேயே இருக்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து மக்கள்களுக்கு வந்து நிறைய நோய்வாய்ப்பட்டு நிறையா மக்கள்கள் வந்து இறக்கும் தருவாய் இருக்கும்போது அப்போ வந்து அகத்தியர் வந்து வான் மார்க்கமாக வராரு. வரும்போது இங்கே போகர் வந்து தவம் செய்துக்கிட்டு இருக்கிறத பார்த்து போகருக்கு அவர் வந்து காட்சி கொடுக்குறாரு. அப்போ போகர் வந்து இந்த விவரங்களை சொல்கிறாரு. இந்த மாதிரி நிறையா மக்கள்கள் வந்து நோய்வாய்ப்பட்டு இறக்குறாங்க, ஒரு மருத்துவ குறிப்பு சொல்லுங்கன்னு கேட்குறாரு. அப்போ அவர் ஒரு சில விஷயங்களை சொல்கிறாரு. அவர் சொன்னது தான் இந்த முருகப்பெருமானுடைய சிலையை வந்து நவபாசானத்தில் செஞ்சு அதில் மக்களுக்கு பயன்படுற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதை மனசில் கொண்டு தான் நம்ம போகர் சித்தர் வந்து முருகப்பெருமான் சிலையை வந்து வடிவமைக்க தொடங்கியிருக்காரு. அதை வடிவமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 சித்தர்களுக்கு மேலே இருந்திருக்காங்க. 63 மூலிகையை 9 மூலிகையாக நவபாஷாணமாக இது அத்தனையும் வந்து விஷம். இந்த விஷம் வந்து கொஞ்சம் கூடுனா கூட மக்கள் இறந்து விடுவாங்க. இதை டைரக்டாக மக்களுக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து போகரோட சீடரான 18 சித்தரில் ஒருவர் நம்ம புலிப்பாணி சித்தர் தான் சொல்லியிருக்காரு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது தான் இந்த முருகப்பெருமான் சிலையை வடிவமைச்சு இந்த சிலைக்கு அபிஷேகம் செய்யும் பஞ்சாமிர்தம், பால் போன்ற விஷயங்களை மக்கள் அருந்துனாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான நோயும் வராது அப்படிங்கிற விஷயத்த போகர்கிட்ட வந்து புலிப்பாணி சித்தர் தான் எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த சிலை உருவாகிறதுக்கு மிக ஒரு அருகில் இருந்து ரொம்ப நுணுக்கமான சில விஷயங்களை வந்து போகர் கூட சேர்ந்து செஞ்சது புலிப்பாணி சித்தர். இவரோட இயல் பெயர் புலிப்பாணி பெயர் கிடையாது, அது வேற பெயர். அப்போ இந்த சிலை வடிவமைத்து கொண்டு இருக்கும்போது போகருக்கு வந்து தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கும்போது புலிப்பாணியிடம் தண்ணி கொண்டு வர சொல்லியிருக்காரு. அப்போ தண்ணி எடுக்க நிறையா இடங்கள் அலைஞ்சு அவர் ரொம்ப களைச்சி போயிட்டாரு. அப்போ தான் வந்து அவரோட சித்தியால் ஒரு புலியை வந்து அவர் வரவழைச்சு அந்த புலி மீது ஏறி அமர்ந்து அவருக்கு வந்து தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அதனால தான் அவருக்கு இந்த புலிப்பாணின்ற பெயர் வந்திருக்கு. இப்படி நம் முன்னோர்கள் எல்லாம் வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இந்த புலிப்பாணி சித்தர் வந்து ஒரு கட்டத்தில் வந்து தன் குருநாதர் வந்து இந்த முருகனுடைய சிலையை இவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு இதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சீன தேசம் போயிட்டதாக சொல்கிறாங்க. சீன தேசம் போய் அவர் பல நாள் அங்கே தங்கி அவருடைய முதுமை அடைஞ்சு அவரோட வலிமையெல்லாம் இழந்துட்டாரு. இது புலிப்பாணி சித்தருக்கு ஒரு கட்டத்தில் தெரிய வருது. தெரிய வந்தோடனே நம் குருநாதருக்கு இப்படி ஒரு சூழலா என்று போகர் வந்து வான்மார்க்கமாக போய் அங்கே முடியாமல் இருந்த போகர் சித்தரை வந்து தன் தோள் மேலே சுமந்து கொண்டு சைனாலேருந்து, அதாவது சைனாலேருந்து அவர் இங்கே வரைக்கும் தன் தோள்லேயே சுமந்து கொண்டு வந்திருக்கிறாரு. கொண்டாந்து அவரை பராமரித்து அவர் பழனி மலை மீது ஒரு கட்டத்தில் அவர் சீவ சமாதி ஆயிட்டார். அப்போ அவர் வந்து இந்த போகர் வந்து இந்த சிலையை வந்து இதை பராமரிக்கிறது, எண்ணியை பார்த்து கொள்வது, இதெல்லாம் வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. அவர் கண்ட்ரோலில் இருந்து அந்த ஜீவசமாதியையும் சரி, அந்த முருகப்பெருமானோட சிலையும் சரி, புலிப்பாணி சித்தர் தான் வந்து பாதுகாத்து அது அந்த அதில் வர்ற அந்த அமிர்தங்களெல்லாம் வந்து அந்த மக்கள் வர்ற மக்களுக்கு நோய் தீர்ப்பதற்காக அந்த அபிஷேக பொருள்கள்லாம் கொடுத்து பலரோட நோயை குணப்படுத்திக்கிட்டு வந்திருக்கிறாரு இந்த புலிப்பாணி சித்தர். ஒரு கட்டத்தில் வந்து அவருமே வந்து ஜீவசமாதி ஆயிட்டார். அதாவது பழனி மலைக்கு நீங்கள் போகும்போது அந்த அடிவாரத்தில் கீழே அவருடைய சமாதி இருக்கும். அவர் அங்கேயே ஜீவசமாதி ஆயிட்டார். இப்படி புலிப்பாணி சித்தர் வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கிறாரு. புலிப்பாணி சித்தர் வந்து ஏகப்பட்ட மருத்துவ குறிப்புகள், பாடல்கள், ஜோதிடங்கள், இப்படி வந்து நிறைய வந்து அவருடைய புத்தகங்களை நம்ம வாங்கி படித்தோம்னா அதில் அவ்வளோ மருத்துவங்கள் இருக்குது. அதை தான் இன்னைக்கு வரைக்கும் புலிப்பாணி சித்தரோட மருத்துவத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் சித்த மருத்துவர்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. சில மூலிகைகள் கிடைக்கிறத வச்சு அவங்க சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்படி வந்து மக்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கு ஒரு மருத்துவராக அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் புலிப்பாணி சித்தரை வந்து நிறைய பேர் அவரோட மருத்துவத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. அவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த புலிப்பாணி சித்தர் பழனி மலையில் அடிவாரத்தில் இருக்கிறாங்க. முருகப்பெருமானோட பார்வையிலே இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. அந்த 18 சித்தர்கள்ல ரொம்ப முக்கியமானது போகர் சித்தரும் நம்ம புலிப்பாணி சித்தரும். முருகப்பெருமானுடைய கண் பார்வையில் என்றைக்குமே அவரோட சீடராக இன்னைக்கு வரைக்கும் அங்கே வர்ற பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு நல்ல தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.